அன்பான இனிய உறவுகளை, விஜய் காவேரி மேலே காட்டுற லவ்வும் ரொமான்ஸையும் பார்க்கையில டே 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 பாருங்கடா, கல்யாணம் ஆக போகிற மனுஷங்களா கல்யாணம் ஆன புருஷங்களா பார்த்து அப்படியே கற்றுக்கங்கடா. எங்கள் தலைவங்கிட்ட பொண்டாட்டியை எப்படி பூ மாதிரி பார்த்துக்கணும், அப்பப்போ கிடைக்கிற கேப்லெல்லாம் ரொமான்ஸை சிந்தணும் அப்படிங்கிறதுல நம்ம தலைவர் எப்படி திகழ்கிறாரு, கொடி கட்டி பறக்கிறாரு. அதே மாதிரி உங்களுக்கும் கொஞ்சமாவது புத்தி வரட்டும். எத்தனை பேர் பொண்டாட்டிங்களை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, அவங்க எல்லாரும் பார்த்து திருந்திக்கங்கடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தாங்க நம்ம விஜய் காவேரி நடந்துக்கிறாங்க. காவேரி மேடமும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நம்ம செல்லாக்குட்டிக்கும் கிடைக்கிற கேப்பில் கண்ணடிச்சதை பார்த்தீங்களா? அவர் ரசிக்கிறாராம், இவங்க கண்ணடிக்கிறாங்களாம். அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா அவங்க பூச்சி விட்டுக்கிட்டு இருக்காங்க. சாரதா நடுவில் சைக்கிள் கேப்பில் ஏய் நீ அழகு கொல்றடி, இங்கே பாரு ஹார்ட் பீட்டு துடிக்கிறத அப்படின்னு இவர் சொல்ல, காவேரி மேடம் பயந்தா தானே ஹார்ட் பீட்டு இப்படி துடிக்கணும் அப்படின்னு கேட்க, ஒருவேளை உன்னை பார்த்து உன் அழகுல மயங்கி பயந்துட்டனோ அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிரிக்கிறது செம்ம சீனுங்க. இதில் பொங்கிக்கிறதுங்க யமுனாவும் கங்காவும். அதுக்கப்புறம் நல்லபடியாக முடிஞ்சிருதுன்னு வைங்களேன். அஞ்சுக்கு மருந்து கொடுக்குறது, பூச்சி விட்றது, பூச்சி விட்றது முடிஞ்சிருது. எல்லாம் நாங்கள் கிளம்புறோம், தீபாவளிக்கு கண்டிப்பாக எல்லாரும் இங்கே தான் வரணும்னு விஜய் சொல்லிடுறாங்க. கண்டிப்பாக வர்றேன். சாரதாவுக்கு கையில் பிடிக்கவே முடியலை, ஈன்னு வாயெல்லாம் பல்லு சிரிச்சுக்கிட்டே தாங்க இருக்குது. பாட்டியும் சந்தோஷப்படுது, நம்ம பேத்திக்கு நல்ல வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை கிடைச்சா ஒருத்த பெற்றவங்க வீட்டில் வேறு என்னங்க வேணும்? நல்ல வாழ்க்கை கிடைக்காம போச்சுன்னு தான் அப்படி பாஞ்சிச்சு, சீறி பாஞ்சிச்சு சாரதா. இப்போ அதை விட சூப்பர் டாப்பு கேர் போட்டு ஏறிட்டு போயிட்டாரு. நல்ல மனுஷன்னு தெரிஞ்சு போச்சு. காலை கழுவி கூட குடிக்க சாரதா ரெடி அந்தளவுக்கு. அதாவது பணத்துக்காக இல்லை, பாசத்துக்காக நல்ல மனுஷ தன்மை இருக்குது விஜய்கிட்ட. குடும்பமே, அவங்க குடும்பமே எல்லாம் நல்லா இருக்காங்க தெரிஞ்சிருது. அதனால கம்முன்னு வாயை மூடிக்கிட்டு கிளம்பிடுறாங்க எல்லாரும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி மட்டும் இந்த மாதிரி அப்பா வீடு வைக்கணுங்கிறத பேசிடுறாங்க. அதனால நம்ம தாத்தா என்ன பண்ணுறாரு, கண்டிப்பாக அந்த வீடை வாங்குறோம், நீயே வாங்க அப்படின்னு காவேரிகிட்ட சொல்கிறாங்க. காவேரி இருந்துட்டு அதெல்லாம் வேணாம் தாத்தா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்ப்பா? இல்லை இல்லை வேணாம், நான் விற்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்களா. அதனால சரின்னு அந்த சபையை அப்பயே கலைச்சிடுறாங்க. சரக்கு அடிச்சுட்டு பேசிட்டு அப்புறமா தாத்தாவும் விஜயும் பேசுகிறாங்க. ஏப்பா என்னப்பா உன் பொண்டாட்டி இப்படி சொல்கிறாளே, அவள் கிடக்குறா தாத்தா, எப்படியாவது பாவம் அத்தை, அவங்க வீட்டுக்காரர் மாமனார் பாவம் ஆசை ஆசையாக கட்டின வீடு தாத்தா, இப்போ என்ன தாத்தா பண்ணலாம்? நீ வேணும்னா உன் பொண்டாட்டி பேரில் தெரியாமல் வாங்கி சர்ப்ரைஸாக கொடுக்கலாமா? எப்படி அவள் பேரில் எப்படி வாங்க முடியும், அவள் சைன் வேணும்ல அப்படிங்கிறாங்க. ஏ நம்ம தானடா வாங்க போகிறோம் அப்படிங்கிற, அவள் சைன் தேவையில்லடா, அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே காவேரி வந்துடுறாங்க. வந்து காவேரி பார்த்தோன்னே ஆடி போகிறாங்க. காவேரி நீ எப்போ வந்த அப்படிங்கிறாங்களா. என்னைய போ போன்னு நீங்கள் சொல்லும் போதே நான் நினச்சிட்டேன் ஏதோ பேச போகிறீங்கன்ட்டு, என்ன நினச்சிட்றீங்க அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேருமே வாயில் கையை வைக்குதுங்க.
ஒன்றும் இல்லை காவேரி, அது வந்து காரி சும்மா சும்மா பேசிக்கிட்டோம் காவேரி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, இந்த வீடு விற்கிற பேச்சை இதோட விடுறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கு நீங்கள் என் பேரில் வாங்கி கொடுக்க யாராவது ஊர்பட்டவங்க வாயில் கண்ணு வச்சு இந்த மாதிரி பொண்டாட்டி வந்து எல்லாத்தையும் அமுக்கிக்கிட்டா, தான் வீட்டை தானே விலை கொடுத்து தான் புருஷன்கிட்ட காசு வாங்கி தான் பேரில் எழுதிக்கிட்டா, இதெல்லாம் பேசுவாங்க, எனக்கு தேவையா அப்படின்னு கத்திடுறாங்க. அடியே அடியே பொண்டாட்டி அதெல்லாம் இல்லடி அப்படின்னே வராரு. பேசாதீங்க, நீங்கள் வாயை மூடிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவிச்சுட்டு போகிறாங்க. டேய் அப்புறம் பேசிக்கொண்டா அப்படிங்கிறாங்க தாத்தாவும். அதுக்கப்புறம் விஜய் பின்னாடியே போகிறாரு. இங்கே பாரு காவேரி, நீ அப்படிலாம் நினைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்புறமா காவேரி என்ன பண்ணுறாங்க, வாயை மூடிட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு படுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இப்போ இந்த பிரச்சனைக்கு என்ன தான் பண்ணுறது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் நம்ம தாத்தா கிட்ட பேசுவோமா, என்ன பேசலாம் சரின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு யோசனை தோணுது. காலையில் எந்திரிச்ச கையோட தாத்தா கூப்பிட்டு வச்சு காவேரி பேசுகிறாங்க. தாத்தா தாத்தா என் பேரில் வேணாம் தாத்தா, அது வந்து ஒரு பிரச்சனை ஆயிரும், நாளை பின்ன இது வேறு மாதிரி ஆயிரும், அதனால் வீடு வாங்க வேணாம்னு சொல்கிறியாம்மா அப்படின்னு தாத்தா கேட்க, அப்பெல்லாம் இல்லை தாத்தா, அந்த வீடு இன்னொருத்தவங்க கைக்கு போகக்கூடாது தாத்தா. சரிம்மா அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்க, பேசாமல் விஜய் பேர்ல வாங்கிடலாமா அப்படிங்கிறாங்க. என்னது விஜய் பேர்லையா, அவன் சம்மதிக்க மாட்டானே அப்படிங்கிறாங்க. அவருக்கு தெரியாமலே வாங்கிடுவோம். என்னது அவனுக்கு தெரியாம? என்னங்கடா ரெண்டு பேரும் ஆள் ஆளுக்கு பொண்டாட்டிக்கு தெரியாமல் புருஷன் வாங்கணுங்கிறாங்க, புருஷனுக்கு தெரியாமல் பொண்டாட்டி வாங்க நினைக்கிறாளே அப்படின்னு தாத்தா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிறாரு. அதே மாதிரி பணத்தையும் ரெடி பண்ணிடுறாங்க. தாத்தாவும் சம்மதிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் விஜய்க்கே தெரியாமல் சாரதா கிட்ட கொடுத்துட்றாங்க. பணத்தை கொடுத்து அவங்ககிட்ட எல்லாத்தையும் சைன் வாங்கிடுறாங்க. கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு கையெழுத்தையும் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் காவேரி என்ன பண்ணுறாங்க, தன்னோட பங்கு அம்மா கிட்டே கொடுத்துட்றாங்க. அம்மா என் பங்கையும் நீயே தங்கச்சிக்கு வச்சு நல்ல இடமா கட்டி கொடுமா அப்படிங்கிறாங்க. எதுக்குடி அதெல்லாம் வேணாண்டி, நீயே வச்சுக்கடி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வேணாம்மா, இல்லைன்னா இந்த பணத்தில் வீடை வாங்கிட்டு நீ வாடகை இல்லாமல் இருமா அப்படிங்கிறாங்க. அக்கா பங்கில் வேணால் அவள் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கட்டும், இந்த பங்கில் நீ வந்து உன் பங்கையும் என் பங்கையும் போட்டு வீடு வாங்குமா அப்படிங்கிறாங்க. நல்ல ஐடியாவாக இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேர் பணத்துலையும் போய் வீடு வாங்குறதுக்கு அலைஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு ஒரு வீடை வாங்கிடுறாங்க. சூப்பராக சந்தோஷமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து அந்த அவங்க விஜய்க்கு தெரியாமலே விஜய் பேரில் வாங்கிட்டு வந்து விஜயை கூப்பிட்டு வச்சு ஒரு இடத்துக்கு போகிறாங்க. போயிட்டு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க நம்ம காவேரி. என்ன என்ன அப்படின்னு கேட்க தாத்தா போயிட்டு என்ன பண்ணுறாங்க, விஜய்கிட்ட ஒரு டாக்குமெண்ட்டில் சைன் வேணும்ப்பா, இந்த மாதிரி ஒரு சொத்து சேலரி பிரச்சனை அது இதுன்னு ஆஃபீஸ் விஷயமா சைன் கேட்குறாங்க. அவரும் போட்டு கொடுத்துறாரு. அதுதாங்க அவர் பேரில் மாற்றுறதுக்கான பத்திரத்தில் கையெழுத்து வாங்கிடுறாங்க. அவரும் போட்டுறாரு. அதுக்கப்புறம் அதை பதிவு பண்ணிடுறாங்க. பத்திரத்தை எப்போம்மா விஜய்கிட்ட கொடுக்க போகிற? கொடுப்பேன் தாத்தா, சஸ்பென்ஸ் அப்படிங்கிறாங்க. எப்படி எப்போ கொடுக்க போகிற அப்படின்னு கேட்கல, எப்போ கொடுக்கலாம், இன்னைக்கே கொடுத்துருமா, லேட் பண்ணாத அப்படிங்கிறாங்களா. ஓகே தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போய் கூப்பிட்றாங்க. ஒரு இடத்துக்கு போகிறோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. எங்கேடா அப்படிங்கிற, வாங்க அப்படிங்கிறாங்க. எங்கே போகலாம்? பார்க்குக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை நம்ம மகாபலிபுரம் போவோமா அப்படிங்கிறாங்க. ஓ சூப்பர் வா அப்படிங்கிறாங்க. எப்படி காவேரி? ஆமாம் போவோம், நீங்கள் தான் கல்யாண நாளுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னீங்க, கூப்பிட்டு போகவே இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கெல்லாம் தான் 1000 பிரச்சனை வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறிக்கிட்டு சும்மா ஜல்லுன்னு நேராக வண்டியை விடுறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தா அழகாக கடற்கரைக்கு போகிறாங்க. போயிட்டு அப்படியே காவேரி என்ன பண்ணுறாங்க, கண்ணை மூடுங்க அப்படிங்கிறாங்க. கண்ணை மூடவா, ஹை முத்தம் கொடுக்க போறியா ம் அப்படின்னு கன்னத்தை கொடுக்குறாரு.
அடிச்சேன்னு வைங்களேன், எப்போ பாரு முத்தம் முத்தம்னு சொல்லி அப்படின்னு கன்னத்தில் ஒரு தட்டு தட்ட அப்படியே இருக்கிய கையை பிடிச்சிடறாரு. கையை விடுங்க அப்படிங்கிறாங்க. ஆ அடித்தது நீங்கள், உங்களுக்கு வலிக்குதோ மவளே, கன்னத்தில் முத்தம் கொடுக்காம நீ இப்போ கையை என்கிட்ட இருந்து வாங்க முடியாது அப்படிங்கிறாங்க. முடியாது, நீங்கள் கையை விடுங்க. அதுவும் முடியாது, நீ முத்தம் கொடு அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வேறு வழியில் டக்குன்னு முத்தம் கொடுக்குறாங்க. அப்பா இது போதும், இன்னைக்கு எந்த சாப்பாடும் வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களா. போயிட்டு ஏதாவது பஜ்ஜி வாங்கி சாப்பிடுவோமா பஸ் அப்படின்னு காவேரி வேணுக்குன்னே கேட்க, ஏ நான் வேணுக்குன்னே தான் நீ கேட்குற, நான் சாப்பாடு வேணான்னு சொன்னதை வச்சு. ஆமாம் நீங்கள் தான் ஒன்றும் வேணான்னு சொல்லிட்டீங்களே, இங்கே நல்லா மீனெல்லாம் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறாங்களா. இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் கொடுத்ததே போதும் அப்படிங்கிறாங்க. சரிடா செல்லம், இங்கே எதுக்கு என்ன கூப்பிட்டு வந்த அப்படின்னு காவேரிகிட்ட கேட்க, காவேரி உடனே கண்ணை முடிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி ஆரம்பித்த இடத்துக்கே வந்துட்டாடா அப்படின்னு கையை நீட்டுறாரு. கண்ணை மூடுறாங்க. கையை நீட்டுங்கன்னு சொன்னோன்னே நீட்டுறாங்க. பத்திரத்தை எடுத்து வைக்கிறாங்க. பத்திரத்தை பார்க்குறாரு. என்னடா அது அப்படிங்கிறாங்க. பாருங்க பாஸ் அப்படிங்கல பார்க்குறாரு. விஜய் பேரில் இருக்குது. என்னது ஏய் அப்படின்னு கேட்க, ஆமாம் கொடைக்கானல் திரு விஜய் உங்கள் பேரில் எழுதி வாங்கியிருக்கிறோம் எங்கள் கொடைக்கானல் வீட்டை அப்படிங்கிறாங்க. என்னது உங்கள் வீட்டை ஏன் பேரில், யாரை கேட்டு இந்த மாதிரி பண்ணீங்க காவேரி அப்படிங்கிறாங்க. ஏங்க நாங்கள் பண்ணது தப்பா? தாத்தாவுக்கு தெரியுமா? தெரியுமே, அவரால் தான் நான் வாங்கினேன், நான் எங்கே போவேன் காசுக்கு அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி இப்படி பண்ணிட்டேன்? ஆமாம் பாஸ், உங்கள் காசில் என் பேரில் வாங்கினா நாளை பின்ன பிரச்சனை வரையா, எவன்டி பிரச்சனை பண்ணுறது, என்ன நினச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாரு. ஏன் பாஸ் அப்படிங்கிறாங்க. இங்கே பார், எனக்கு இதில் சந்தோஷமே இல்லை, மொதல் கிளம்பு. ஏங்க எங்கள் அப்பா ஒன்றும் சந்தோஷம்தான் படுவார், எதுவும் வருத்தப்பட மாட்டார், கிழிச்சார். மக பேரில் இருந்த தண்ணி யாராக இருந்தாலும் சந்தோஷப்படுவாங்க, கிளம்பு. எங்கே நான் உன் பேருக்கு மாற்றி வைக்கணும், இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராது, கிளம்பு கிளம்புறியா என்ன அப்படின்னு கோவிக்க கோவிக்க அப்படியே கண்ணு வச்சக்கண்ணு வாங்காம பார்க்குறாங்க. என்ன நான் உன்னை திட்டிக்கிட்டு இருக்கேன் பார்த்துட்டே இருக்கேன். இல்லைங்க நீங்கள் திட்டுறது என் மேலே உள்ள காதலில் திட்டுறீங்கன்னு தெரியுது, அதுக்கு போய் வருத்தப்படுவாளா, அழுகணுங்க, சந்தோஷ கண்ணீர் விடணும் போல் எனக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. உலகத்தில் திட்டுறதுக்கு அழுகிறது ஒரே ஆள் நீ தாண்டி. ஆமாம் திட்டுறது என்னை உரிமையில தானே திட்டுறீங்க, எனக்காக நீங்கள் திட்டுறீங்க அப்படிங்கிற நான் எங்கே வருத்தப்பட போகிறேன் அப்படின்னு சொல்லி ஓடி வந்து கட்டிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.